தெய்வம். அப்ப இந்த மூன்று பேருடைய ஆசி நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா தெய்வத்தினுடைய ஆசையும் அருளும் என்றைக்குமே நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல இந்த இடத்துல என்னை பெற்ற தாயாகப்பட்டவளை நான் ஒரு முறை நினைத்து வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே அன்னவளை நினைத்து வணங்கிவிட்ட பண்பு அதற்கு அடுத்தபடியாக பார்க்கலாம் என்ற ஒரு காரணத்தினாலே அந்த 10 மாசம்
அது முத்தப்பா பாட்டு பாடுவாங்க, பாடுவாங்க பாடுவாங்க. முத்தப்பா பாடு கண்டிப்பாக பாடுவாங்க. என்ன ஆ பாளைய.
பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். 10 மாசம் 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணூரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னாளு திருநீரு சும்மாவோ. காலடி மண்ணுக்கு முன்னாளு திருநீரு சும்மா.
பொண்ணு போல ஆத்தா என்ன பித்து போட்டா, நம்மளை பித்த ஆத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது.
ம் ம்
பொண்ணை போல ஆத்தா என்ன பித்து போட்டா, நம்மளை பித்த ஆத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா.
அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேனா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளு மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா அவை உத்தமனே தாண்டா.
ஆத்தாணி இல்லையினா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி ஓவகத்தில் நான் பொறக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சதே, அந்தவனோ நீ என்றே அப்புறமா தெரிஞ்சதே. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சே கண்டாங்கி
கண்டாங்கி சேலையில ஏன் கண்ணீரை துடைச்சு,
என் தாயெனும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, ஏனை தொட்டாலும் பார்த்தாலும் தோசமடி கிளியே.
உனக்கீரேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவோ,
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா,
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவோ, அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மாவோ, கண்ணுறக்கம் பாராம
கஞ்சி தண்ணி இல்லாம
பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ, பாசத்துக்கு முன்னாலே எல்லாம், ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எல்லாமே சும்மா.
ஆள் காட்டி விரல போடுச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்னாடம் கூட கொடுச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து. ஆள் காட்டி விரல போடுச்சு
ஆக்கஞ்சா சொல்லி கொடுத்து,
அன்னாட கூட கொடுச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து,
சிறுவாடு சேர்த்து வச்சு
சீலைட்டொன்னு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேர காணலன்னா அங்கமே பதறி நிப்பே.
அம்மா அம்மா அம்மா.
கொஞ்ச நேர காணல அங்கமே பதறி நிப்ப, காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாகத்தை குடிக்க வைப்ப. ஏ
ஏன் புள்ள கலெக்டருன்னு 8 ஊரு சொல்லி வச்சேன்.
தாளிக வித்து கூட தாயை என்ன படிக்க வச்சே.
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
உன்ன பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ
அன்புக்கு முன்னாலே ஆகாய
ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்டு கோபுரமான உயரு கொடுமையும் தாங்கிக்கிட்டு
5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டு.
ஆயுசு பட்டதுல்ப போது முன்னா பாதையிலே உசுர விட்டே.
அம்மா அம்மா அம்மா
பட்டதுல்ப போது முன்னா பாதியிலே உசுர விட்டு பட்டு தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் கட்ட விட்டு ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டு பரிகுடத்தை சுமந்து என்ன கூட ஓடக்கே வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்து அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே
பாவி மக சும்மா.
உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மகே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ
பாசத்துக்கு முன்னாலே
ஆகாசம் சும்மா.
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவோ புக்கு முன்னாலே
ஆகாசம் சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே
ஆகாசம் சும்மா.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ
ஆராரிராரோ ஆரிராரிரோ
ஆராரிரோ.
ஆரிரா.
ஆகவே நன்றி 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 நன்றி. கைதட்டி அனைத்து உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இப்படி என்னை பெற்ற தாயை இந்த இடத்திலே வணங்கிவிட்டாலும் அதே போல பாருங்க, ஏன்னா உலகத்தில் இந்த மண்ணில் பிறந்த மனிதனுக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிவிட முடியாது. ஏன்னா பிறப்பு என்பது தெரியும், இறப்பு என்பதும் தெரியும். ஆனால் எப்ப எந்த ஒரு சூழ்நிலையில் மனிதன் இறப்போம் அப்படிங்கிறது மட்டும் யாருக்குமே தெரியாது. அதான் சொல்லுவாங்க, சாகக்கூடிய நாள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வாழக்கூடிய நாள் நரகம் அப்படி சொல்லுவாங்க. அதான் பாருங்க, மனிதன் போடக்கூடியது மனக்கணக்கு.
இறைவன் போடக்கூடியது விதி கணக்கு அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா மனிதன் போடக்கூடிய மன கணக்கில் இருந்து யாரும் தப்பித்து விடலாம், ஆனால் இறைவன் போடக்கூடிய விதி கணக்கில் இருந்து யாரும் தப்பவே முடியாது. அதான் சொன்னாங்க, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று அப்படின்னு கவிஞர்கள் வந்து அன்றைக்கு பாடலாகவே பாடி வைத்ததும் உண்டு. அதான் சொன்னாங்க, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா அப்படின்னாங்க. இன்னைக்கு ஆறடி நிலமெல்லாம் யாருக்கும் கிடையாது அப்படின்னு உள்ளதெல்லாம் போதும், கைப்பிடி சாம்பலை வெளியே தள்ளிடும். அது அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு கூட தெரியாது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாகப்பட்டது. ஏன்னா நம்ம கிட்ட எவ்வளவுதான் கோடி கோடியா பணம் இருக்கலாம், எவ்வளவுதான் லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கலாம், நம்ம எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலுமே அந்த பெருக்கொண்ட பணக்காரரை இறந்து விட்டாலும் சரி, பிணப்பெட்டி என்று சொல்லக்கூடிய சவப்பெட்டி வாடகைக்கு தான் வாங்கணும். ஏன்னா நம்ம கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக பிணப்பெட்டியை வாங்கி வீட்டில் வைக்க முடியுமா? முடியாது. இதுதான் இறைவனுடைய கணக்கு அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்குமே ஆணவம் அப்படிங்கிற ஒன்று மட்டும் இருந்து விடவே கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே இந்த இடத்துல அன்பு ஐயா முத்தப்பா அவர்களுடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாக அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்துள்ளார்கள்.
அன்பு அண்ணார்
இந்த இடத்துல அவரை நினைவூட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய விருப்பத்திற்காக அன்பு அண்ணன், ஏன்னா நாடக உலகத்துல தனக்கென்று ஒரு பாணியை வகுத்தவர் யாரு அப்படின்னா முத்தப்பண்ணன் தான்.
சொன்னா
அவர் இடத்தை அடைக்க யாராலும் முடியாது. இனிமேல் பிறக்க போறாங்களா என்னன்னு யாருக்கும் தெரியல. இருந்துட்டாலுமே உங்களுடைய விருப்பத்திற்காக அந்த முத்தப்பாவுடைய பாடலை
ஆமா வாத்தியாரே, விடாதீங்க வாத்தியாரே.
கண்ண திறந்தா ஒளியில்லே
கால் எடுத்தா நடவல்ல,
ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
அது மண்ணா கிடந்து மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளியில்லே காலை
கால் எடுத்தா நடவல்ல,
ஒன்னனே நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
அது மண்ணா கிடந்து மறைஞ்சு போச்சு ஆசையே.
எல்லாம் மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே. ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
உன்ன நினைச்சி வாழ்ந்த நீ உள்ளம் நோக அழுதனே.
ஒன்ன நினைச்சு ராசாத்தி ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே. கண்ணால் சொன்ன காட்சிகள்லாம் உண்மையா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா. கண்ண திறந்தா காலை எடுத்தா ஒன்னனே நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
கண்ண திறந்தா ஒளி இல்ல நடவல்ல. ஆத்தா
நான் கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறே,
ஊருக்கெல்லாம் கேட்க தான் இந்த பாட்டு பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கண்ணனூர் ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறே, உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி, இந்த உண்மை மட்டும் தெரிஞ்ச போதும் ராசாத்தி.
ராசாத்தி
கண்ணை திறந்தா காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்
கண்ணை திறந்தா ஒளி இல்ல நடவுள்ள வாழ்ந்து வந்தே மனசுல.
இல்ல மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது நாரதற்கு, காதல் வந்தது இல்லையா, காதல் வந்தது
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நாம பழகலே, காதலுக்கு ஜாதி ஒரு பெருசில்லே.
பழகலே.
கண்ணை திறந்தா
கண்ணை திறந்தா ஒளி இல்ல,
எடுத்தா நடைபல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே. அது மண்ணா
அது மண்ணா கிடந்து மறைஞ்சு போச்சு ஆசையே.
அது மண்ணா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே. இப்படி நன்றி நன்றி நன்றி.
ஐயா
இப்படி தனிப்பட்ட நன்றி நன்றி நன்றி. ஏன்னா இப்படி தனிப்பட்ட முறையில பாடணும்னா நிறைய பாடிக்கொண்டே இருக்கலாம், பேச வேண்டும் அப்படின்னா நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம்.
சாமி என்ன யாருக்கு சாமியா?
தனிமரம்
சரி சரி.
உங்களுக்கு தான் சொன்னது நீங்க தானே. நன்றி
இசைக்குழுவை பாராட்டி அன்பு அவர்கள் இருவரும் அன்பில் பேசுவார். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி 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 நன்றி. அடுத்து வர வேண்டிய ஒரு ஆள் இருக்காரு. உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அடுத்த ஒரு தம்பி இருக்காப்ல, வருவாப்ல. உங்களுடைய அன்பு என்றைக்கு கிடைக்கும்.
அப்படியா? சரி, வாங்க வாத்தியார் வாங்க, இன்னொரு வாத்தியார் வாங்க.